ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் good morning, have a nice day. எந்த காயத்ரி பாருங்க, கிறுக்க ஆரம்பிச்சிட்டா. கிறுக்க
வாயிலே வச்சு அடிச்சிருவேன் கோலப்பொடியை.
உங்களோட கோலத்தையும் நல்லா இருக்குன்னு சொல்கிறக்கு ஒரு கும்பல் வேறு வந்துடுது.
நான் தான் சொல்றேன்ல, நீங்க ஒரு நாள் கோலம் போட்டு காட்டுங்க.
ஆ
என்ன வேணா நல்லா போட்டீங்கன்னா அப்புறம் பாத்துக்கிறேன்.
ம் இதுக்காகவே கோலம் போட்டு காட்டுறேன்டி.
காட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியாஜனம் பண்ணப்போ இந்த பந்தல் போட்டது. புண்ணியாஜனையே ஹோமகுண்டம் ஹோமகுண்டம் பண்ணாங்க. புண்ணியாஜனை வா வாங்கி வீட்டை வாங்கி ஆல்ட்ரேஷன் பண்ணி புண்ணியாஜனம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பந்தல் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க வீட்டுக்காரரு. இது வந்து கழட்டிடலாமா, இன்றைக்கி கழட்டி எரிஞ்சிடலாமான்னு சொல்லுங்கள், இல்லை இருந்துட்டு போட்டுமான்னு சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பந்தல் பிரிச்சிடலாமா இல்லை இருந்துட்டு போட்டுமான்னு சொல்லுங்கள். சரி காயத்ரியை கிறுக்கி மூடி சீக்கிரா.
எதுக்கு காட்டுறதுக்கா? கழுவி கழுவி ஊத்த சொல்றதுக்கா?
கழுவியெல்லாம் உன்னை ஊற்றுறது இல்லையே, நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
நீ நீங்க தான் கழுவி ஊத்திட்டு இருக்கிறீங்க.
பாருங்க. ம் ம் ஏதோ காமெடி ஒன்றும்ல, இது காமெடியா அப்படிங்கிறியா?
கோவம் வர மாதிரி காமெடி பண்ணக்கூடாது, சரியா?
கலர் பொடி வாங்கி போட வேண்டியதாண்டி, எப்போ பார்த்தாலும் வெள்ளை கலர்லேயே ஓட்டுக்கிறேன்.
கலர் பொடி வாங்குவோம். நீங்க வந்ததுக்கப்புறம் என்னை எங்க கடை கூட்டிட்டு போனீங்க?
ம்
ஆ
சரி ரைட்டு.
நிக்க வெளியே போலாம் நீங்க.
ம் ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெளியே போகலாம். இந்த பந்தலை பிரிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இந்த பந்தலை பிரிக்கிறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவோம்.
ஆமாங்க,
அவங்க வந்து சொன்னாங்க, இந்த இப்போ புண்ணியாஜனிக்கு வந்து கட்டின பந்தலை பிரிச்சிருவானு, இருக்கக்கூடாது, பிரிச்சுட்டு கூட மறுபடியும் போட்டுக்கலாம், நான் புண்ணியாஜனிக்கு போட்ட பந்தல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
பிரிச்சிருவோன்னு. பிரிச்சுட்டு கூட மறுபடியும் போட்டுக்கலாம். இருக்கக்கூடாது அப்படின்னாங்க.
இது பிரிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் நான் வந்து அடுத்த ஸ்டெப் எடுப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.